வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சாதய சங்கர். இப்பொழுது அதிகாரம் ஏழு மக்கட்பேறு பொருள் என்பது திருக்குறளில் வரும் ஒரு அதிகாரம். இதில் மனிதர்கள் தனது பாக்கியமான உலகில் தனது செயல்கள் மூலம் பெருமை, மதிப்பை, பலத்தை அடைவது என்று பொருள். இதில் குறள்களுள் மனிதர்களுக்கு நேர்மையான வாழ்க்கையை வாழ அறம், பண்பு, நற்பண்புகள், முயற்சி மற்றும் இன்பத்தை அடைவதற்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கின்றன. இப்பொழுது குறள் போகலாமா? குறள் எண் அறுபத்தி ஒன்று. பெரும் அவற்றுள் யாம் அறிவது இல்லை, அறிவறிந்து மக்கட்பெறு அல்ல பிற. குறள் எண் அறுபத்தி இரண்டு. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறக்காங் பண்புடை மக்கட்பெறின். குறள் எண் அறுபத்தி மூன்று. தம்பொருள் என்ப தம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும். குறள் எண் அறுபத்தி நான்கு. அமிழ்தினும் ஆற்ற இனிதேதம் இனிதே தம் மக்கள் சிறுஏ அளாவிய கொல். குறள் எண் அறுபத்தி ஐந்து. மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம் மற்ற அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. குறள் எண் அறுபத்தி ஆறு. குழலினிது யாழினிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். குறள் எண் அறுபத்தி ஏழு. தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். குறள் எண் அறுபத்தி எட்டு. தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. குறள் எண் அறுபத்தி ஒன்பது. ஈன்ற பொழுதிற் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். குறள் எண் எழுபது. மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தே என்னோற்றான் கொல் எனுஞ்சொல். நன்றி நேயர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம்.